ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நம்ம நல்லது நடக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கெட்டது நடந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறோம். சில விஷயங்கள் வந்து மனசில் ஆறாத ரணமாக ஆயிடுது. ஆனால் அதுக்கு பின்னாடி கொஞ்ச நாள் கழித்து நம்மளுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நினைப்போம், அன்றைக்கி நாம் அனுபவித்த ரணத்துக்கு இன்றைக்கி கடவுள் நம்மளுக்கு வந்து நல்லபடியாக ஒரு வழியை உண்டாக்கி கொடுத்துட்டாரு. நமக்கு மனுஷங்க தானே, நம்மளுக்கு எதுவும் தெரியறதில்ல. யாருக்கு என்ன நடக்கும்னு நம்மளை படைச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் நம்ம அப்பாவுக்கு எல்லாமே தெரியும். நம்மளும் அவரை தேடி போயிட்டோம், அவரும் நம்மளை தேடி வந்துட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அவர் இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது. அவர் அனுமதி இல்லாமல் எதுவுமே நம்ம நடக்காது நம்மளுக்கு, சரிங்களா? எந்த ஒரு விஷயமுமே அவர் அனுமதியோடு தான் நடக்கும். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு வியாழக்கிழமை நான் தான் கோயிலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல. வியாழக்கிழமை அவருக்கு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் இங்கே வீட்டுக்கு வர்றேன். கரெக்டாக ஆக்சிடெண்ட் ஆகி அவருக்கு சுண்டு விரலில் அடிபட்டுருச்சு. ஆனால் நான் சொன்னேன்ல, ஒரு தம்பியோட பேச்சு கேட்டு பேச்சு கேட்டு என் மனசு துளியும் கூட கலங்கலை. ஏன்னா வந்து நானே சாயப்பாவுக்கு எல்லாமே செஞ்சுட்டு வந்திருக்கேன். அப்போ எனக்கு என்ன ஆக போகுது? இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னா அவருக்கு வந்து பெரிய ஆபத்தாக வர்றது இந்த ஒரு சின்ன காயத்தோடு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டேன். ஆனால் நம்ம போய் அங்கே பார்க்க நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். கண்ணுக்கு எதுக்காக அத்தனை ரத்தமாக போகுது, டைல்ஸ் பூரா ரத்தமாக இருக்குது. ஆனால் மனுஷன் கொஞ்சம் கூட கலங்கவே இல்லை. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். அப்போது எல்லாம் சொன்னாங்க, மேலே கொஞ்சம் கீழெல்லாம் இந்த முதலுதவின்ற மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு மேலே ஆப்ரேஷன் தேட்டர் போங்க, அங்கே சார் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போக சொன்னாங்க. அப்போ போகிறோம். டக்குன்னு அவர் வேறு ஒரு ஆப்ரேஷன் முடிச்சுட்டு அவர் வெளியில் வர ஆரம்பித்தார். பார்த்தோன்னே மறுபடியும் இவருக்கு எல்லாம் பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, ஏம்மா நான் இந்த சுண்டு விரலில் தான்மா கொஞ்சம் அதிகமாக அடிபட்டிருக்கு, கால் சுண்டு விரலில், நாங்கள் அதை காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்கேன், பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னார். நான் எல்லாமே சாயப்பாவோட பொறுப்புன்னு விட்டுட்டேன். இந்த விஷயம் நடந்து ஒரு 3 வருஷம் இருக்கும்.
சரிங்களா? ஆனால் அவர்கிட்ட என்றைக்கு ஒப்படைச்சோமோ அது அவரோட பொறுப்பு. அவரு குழந்த, அவரை பாதுகாக்கிற கடமை அவருக்கு இருக்குது. அதனால் அந்த சுண்டு விரல் கூட காப்பாற்றப்பட்டுருச்சு. ஆனால் நம்மளுக்கு வந்து இந்த டைமில் விதி முடியணும்னு இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? அது சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ்லேயே அவர் போகணுன்னு இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அன்னைக்கு வியாழக்கிழமை. அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, முதுகெலும்பில் வந்து ஓட்டை போட்டு ஸ்க்ரூ போட்டு அதுலேருந்து அந்த மஜ்ஜையை எடுத்து டெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்போ கூட என் மனசு கலங்கலை. இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி இந்த விஷயம் நடக்கும்போது அவர் அனுமதி இல்லாமல் நடக்காது. அதனால் சரி, ஏன்னா அந்த கர்மாவை அவங்க அனுபவிச்சே தீரணும்னு இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? எதுக்குமே கலங்காத அந்த மனுஷன் தலைகீழாக குப்புற படுக்க வச்சுட்டு அந்த முதுகெலும்பில் ஸ்க்ரூ போட்டு உயிரோட ஒரு ஜீவனுக்கு அது கொடுமையாக தான் இருந்துச்சு. அதை அவர் அனுபவிக்கணும்னு தலைவிதியும் என்னமோ தெரில. பார்த்தாங்க, அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு ஒன்றுமே செய்ய முடியாமல் அடங்கி ஒடுங்கி போயிட்டார். பார்க்குறதுக்கு பரிதாபமாக இருந்தாலும் ஒரு மனுஷன் வந்து நான் கண்ணுக்கு நேராக கற்றுக்கிட்ட பாடம் என்னென்னா, அவர் என்னை எந்த அளவுக்கு சந்தோஷமாக பாசமாக வச்சுருந்தாலும் கொஞ்சம் இந்த ட்ரிங்க்ஸ் போட்டப்பெல்லாம் கொஞ்சம் மனசை ரொம்ப வருத்தப்படுத்தி விட்டுட்டார். சரியா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா மனுஷங்க என்ன ஆட்டம் ஆடினாலும் ஒரு கட்டத்தில் வந்து அவங்களால எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அப்போ ஒன்றுமே அவங்களால செய்ய முடியாது. சரிங்களா? அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஒரு செகண்டில் வந்து அவர் அந்த வாழ்க்கை முழுக்க அனுபவிக்கக்கூடிய அந்த வலியை அனுபவிச்சிட்டார். அவரோட இதை வந்து முடிஞ்ச ஒரே வாரம்தான். சரிங்களா? உடம்பு சரியில்லாமல் 10 நாள் தான் நினைக்கிறேன். உடம்பு சரியில்லாமல் போனோம், பிடிச்சோம், வந்தோம், போனோம். கடைசி அது இறந்தார். அது கடைசி சித்திரை கடைசி நாள் காலையில் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்தாங்க. மத்தியானம் தகனம் பண்ணாங்க. சாயங்காலம் கருமாதி முடிஞ்சிச்சு. எல்லாம் அவசர அவசரமாக முடிஞ்சிருச்சு. எந்த ஒரு இம்சையும் நான் தரமாட்டேன்னு சொன்னார். இது கூட வந்து அப்பாவோட அருளால் தான் நடந்திருக்கு. அவருக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்கு. என்னால் அதை கிரகிச்ச முடிஞ்சது. அந்த ஒரு சூழ்நிலையும் எனக்கு மன தைரியமாக இருந்து அவர் செயல்பட்டார். எல்லோரும் ஆச்சரியப்பட்டு போனாங்க, எப்படி இந்த எதுக்கு எடுத்தாலும் இவ அழுவாளே, இவ வந்து எப்படி இப்படி தைரியமாக இருந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணா அப்படின்னு. அவரை அங்கே விட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு இறந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே எங்கள் சித்தி வந்து தம்பிங்கெல்லாம் கூட்டிகிட்டு வரட்டும், வா நம்ம முன்னாடி போகலாம் பஸ்ஸில்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வர வர இந்த பசங்களுக்கு ஒரு சொந்தக்காரங்களோட ஃபோன் நம்பர் கூட தெரியாது. நான் எல்லாத்துக்குமே வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணிட்டு வந்தேன்.
எனக்கு அப்போல்லாம் சாயப்பா தான் தைரியமாக இருந்தாருன்னு நினைக்கிறேன். நான் அதிகமாக அழுதேன், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அவர் பட்ட வலியும் வேதனையும் அதெல்லாம் என்னென்னு எனக்கு ஆல் the detail எல்லாமே தெரியும். அதுக்கு மேலே அவர் என்னால் இருக்கவும் முடியாது. நானே கடைசி செகண்டில் நல்லபடியாக அவரை எடுத்துக்கணும். ஏன்னா அவருடைய அந்த ஒரு எண்ணம், ஏன்னா வந்து அவர் என்ன நினைப்பாருன்னா, கண்ணுக்கு முன்னாடி எந்த ஜீவனும் கஷ்டப்படக்கூடாது, அதுக்கு நிம்மதியாக போகணும் அப்படின்னு சொல்வார். ஒரு படத்தில் கூட ஒரு சின்ன குழந்தைய துன்புறுத்துறதோ, ஒரு மனுஷங்களை துன்புறுத்துறதோ, ஒரு மிருகத்தை துன்புறுத்துறதோ, ஒரு விலங்கை துன்புறுத்துறதோ, இதெல்லாம் பார்க்க முடியாத ஒரு ஜீவன் அவர். அப்படி அவர் கஷ்டப்படும் போது மனசார கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நல்லபடியாக போகட்டும்னு நான் பிரார்த்தனை பண்ண அந்த செகண்டில் அங்கே உயிர் போயிடுச்சு. அந்த செகண்டில் கூட மனசு தைரியமாக இருந்தது. ஆனால் எல்லாத்தையும் அனுப்பிச்சி வச்சுட்டு வாழ்நாள் முழுக்க நினச்சி நினச்சி அழுக வேண்டியதாகிடுச்சு. பரவாயில்ல, நான் அப்போ கூட நான் நினச்சேன், நான் இப்படி உருகி உருகி அழுகிறேனே மாமா, உனக்கு காதில் கேட்குமான்னு. உனக்கு எதுவுமே கேட்காது, அப்புறம் நான் எதுக்கு அழுக போகிறேன்? அந்த அழகான நினைவோட ஸ்டேட்டஸில் ஒரு பாட்டை மட்டும் போட்டுட்டு என்னோட இதை கழிச்சிக்கலான்னு. உங்களுக்கு ஒரே விஷயம் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எந்த ஒரு சூழ்நிலையிலும் புருஷனும் பொண்டாட்டியும் இருந்தால் 1008 சண்டைகள் வரத்தான் செய்யும். ஆனால் வந்து ஒருத்தரை விட்டு ஒருத்தர் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அது பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்காம இருந்தாலும் சரி, நம்ம அவங்க கூடயே ரொம்ப வருஷமாக வாழ்ந்துட்டோம் இல்லையா? அதனால் போனதுக்கப்புறம்தான் அந்த உயிரோட மதிப்பு எல்லாமே தெரியும். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் யார் என்ன தப்பு செஞ்சுருந்தாலும் மன்னிச்சு அவங்கள தயவு செய்து ஒரு வார்த்தை கூட பேசிடாதீங்க. ஏன்னா நம்ம இப்படி பேசிட்டோமே பேசிட்டோமேன்னு சொல்லிட்டு நம்ம பின்னால் வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கங்க, மன்னிக்க கற்றுக்குங்க, அன்பாக இருக்க கற்றுக்கங்க. நம்மளுக்கு கற்றுக்கிறதுல தான் நம்மளோட வாழ்க்கையோட சுகமும் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்குது. சரிங்களா? சரி, எதேதோ சொல்ல வந்துட்டேன். சாயப்பாவோட அனுமதி இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. நம்மளுக்கு எல்லாமே அவர் தான். அவரை மீறி எந்த ஒரு கெட்ட விஷயமும் நம்மளை நெருங்கவே நெருங்காது. நீங்கள் எங்கே வேணாலும் யார்கிட்ட வேணாலும் ஆணித்தரமாக போய் பாருங்கள், எல்லாமே அவரோட அனுமதியோடு தான் நடந்திருக்கு. இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்கவங்க எல்லாருமே அவரோட ஆசீர்வாதத்தோடு தான் எல்லா விஷயங்களையும் செய்கிறாங்க. சரிங்களா? ஒரு சின்ன நாயோட ஆன்மாவில் கூட நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சச்சரிதம் புக்கு வந்து படித்தாதான் தெரியும். அந்த நாய்க்கு நீ பிஸ்கெட் போட்டாலும் கூட சாப்பிட்டா கூட நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு உன்னதமான அப்பா நம்மக்கிட்ட வந்திருக்காருன்னா நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சவங்களா இருக்கணும். அதனால் அவர் என்றைக்கு நம்ம வாழ்க்கையில் வந்துட்டாரோ அவர் அனுமதியோடு தான் எல்லாமே நடக்கும், அது எதுவாக இருந்தாலும். அதனால் எங்கள் அப்பா எனக்கு இதை கொடுத்துட்டாரா சரி, எங்கள் அப்பா இதை கொடுக்க போகிறாரா சரி, மனசார ஏற்றுக்கங்க, எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கோங்க, சரிங்களா? நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். எதற்கும் கவலைப்படாதே. எதுவும் இல்லை என்றோ என்ன நடக்குமோ என்ன பேசுவார்களோ என்னிடம் இல்லையே இப்படி சொல்வதை தவிர்த்து விடு. என்னிடம் ஒப்படைத்து விடது. உனது அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொள்கிறேன். எனது கண்மணிகள் ஒரு நாளும் கலங்கக்கூடாது. அப்பா நான் இருக்கிறேன். எதற்காக கவலைப்படுகிறாய்? எதற்கும் அஞ்சாதே. எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்க விடமாட்டேன். உனது சுவாசத்தை கூட எனது அனுமதியின்றி எவரும் சுவாசிக்க முடியாது. எவரும் உன்னை தவறாக கூட பேச விடமாட்டேன். நீ தேவையில்லாமல் பயப்படுகிறாய். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உன்னை வந்து சேரும். இருப்பதை வைத்து சிந்தித்து வாழ கற்றுக்கொள். அனுசரித்து போ. அதில் ஒன்றும் தவறில்லை. நாளை உனது தலைமுறை செம்மையாகும். அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம். எதிரிகள் இல்லை உனக்கு. இருந்தாலும் ஓடி ஒளிந்து விடுவார்கள். விரைவில் வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்பட்டு கண்களில் நீர் வழிய எனது வருகைக்காக காத்திருப்பாய். எனது புன்னகைக்காக காத்திருப்பாய். எனது முகத்தில் ஏற்படும் புன்னகையை காண்பதே ஒரு விதமான அதிர்ச்சி. எவருக்கும் அந்த பாக்கியம் எளிதில் கிடைக்காது. இன்றும் எனது அசைவிற்காக அனைத்து ஜீவராசிகளும் காத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, அப்பா நான் இருக்கிறேன். என் பெயரை இடைவிடாமல் ஜெபித்து கொண்டு எல்லா விதமான சங்கடங்களையும் தைரியமாக நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துகளும் பறந்தோடிவிடும். என் நாமத்தின் சக்தி அவ்வளவு மகிமை வாய்ந்தது. எப்போது சங்கடம் வருகிறதோ அப்போது என் நினைவு உனக்கு வரும். ஏனெனில் அப்போது தானே சங்கடம் விலகும். உனக்கு தேவையான புத்தி அனைத்தையும் நான் கொடுத்து உன்னை விடுதலை செய்து காத்து ரட்சிப்பேன். இதை மனதில் வைத்துக்கொள். இன்றைக்கு என்ன உணர்வில் இருக்கிறாயோ அதே உணர்வில் என்றும் இருக்க பழகு. எந்தவித முயற்சியும் இல்லாமல் உன்னை கரை சேர்த்து விடுவேன். என்னிடம் திடமான நம்பிக்கை வைத்தாலே போதும், எல்லாம் தானாக கிடைக்கும் என்பதில் தளர்வடையா நம்பிக்கை கொள். எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் உனக்கு நன்மை தருவதற்கே ஏற்பட்டது என நம்பு. அனைத்தும் நல்லதுக்கே அப்படின்னு அருமையான ஒரு மெசேஜ் நம்மளுக்கு அப்பா இந்த நாளில் கொடுத்துருக்காரு. அதனால் நம்ம எல்லாரும் அவர் என்ன எனக்கு வந்து அவரோட அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது, இது வெற்றி நிச்சயம், சாயின் சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செயல்பட புரியுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.